om muruga, வெற்றிவேல் முருகா. எனது அன்பு பிள்ளையே, வாழ்க்கையில் வரும் பிரச்சனைகளையும் கஷ்டங்களையும் தாங்கி தாங்கி நிலையில்லாத இந்த வாழ்க்கையில் நிலையான துணை எனக்கு எதுவுமே இல்லையே முருகா, நீயாவது எனக்கு உதவி செய்யக்கூடாதா என கவலையோடு வாழ்ந்து கொண்டிருக்கும் என் அன்பு பிள்ளையே, மயில் மீது நான் இருக்க மனக்கவலை உனக்கெதற்கு? கவலை என ஒன்று வந்துவிட்டால் கந்தா என்று அழைத்தாலே நொடியில் உன்னை காத்தருள நான் ஓடி வருவேன் அல்லவா? இதை நீ அறிவாய்தானே? பிறகு எதற்காக கவலை கொள்கிறாய்? இன்று இரவோடு இரவாகவே உன் எல்லா கஷ்டங்களும் தீர்ந்து மறையும்படி நான் அதிசயத்தை நிகழ்த்தப் போகிறேன். உன் தலையெழுத்து இப்படிதான் இருக்கப் போகிறது என மனவேதனையோடு வாழ்ந்து கொண்டிருக்கும் உனக்கு சந்தோஷத்தை மிகவும் அளப்பரியதாய் கொடுக்கப் போகிறேன். நான் ஒரு கற்பக விருட்சம். உன் நல்ல எண்ணங்களுக்கும் நல்ல செயல்களுக்கும் ஏற்றாற் போலவே இப்போது உனக்கு தேவையானதையெல்லாம் கொடுத்து கொண்டே இருக்கப் போகிறேன். உன்னுடனேயே நான் இருந்து உன்னை வாழ வைக்கும் சக்தி படைத்த நான் இனி எல்லா விஷயங்களும் உனக்கு நல்லதாய் நடக்கும்படி என் அருளை கொடுக்கத்தான் போகிறேன் என் செல்வமே. நீ வணங்கும் உன் வேலவன் நான் உன்னுடன் இருக்கும்போது நீ எதற்கு கவலைப்பட வேண்டும்? தொடரும் வினைகளால் துவண்டு போய் நடந்த விஷயங்களையே நினைத்து நீ மனம் கலக்கமுற்று ஆவேசமடையாதே. நடந்து முடிந்ததை நினைத்து பார்க்காதே, நடக்க வேண்டிய வேலையை பாரென நித்தமும் நான் உனக்கு சொல்லிக் கொண்டிருந்தாலும் கூட உருக்கமான உனது மனநிலை என்பது உன்னை வாட்டி வதைக்கிறதா? கவலை கொள்ளாதே. உன்னுடன் நான் இருக்கும்போது உனக்கேன் பயன்? உன் எதிர்காலத்தை எல்லாம் பயனுடையதாய் ஆக்குவேன். தேவையில்லாமல் பயம் கொள்ளாதே. என்ன நடக்க வேண்டுமோ அதற்கான வேலைகளையும் முயற்சிகளையும் செய்து கொண்டிரு. நீ மனமுருகி என்னை வழிபடும் போது நான் நிச்சயமாய் உனக்கு நல்வாழ்க்கையை கொடுத்து நல்வழிப்படுத்துவேன் என் செல்வமே. பக்தியோடு நீ என்னை நினைக்கும் ஒவ்வொரு நொடியும் உன் துயரத்தை போக்க நான் ஓடோடி வருவேன் என்பதை அறிய மாட்டாயா என்ன? இதோ நீ இழந்ததையெல்லாம் மீட்டு தரப்போகிறேன். உன் மனபாரம் முழுவதையும் என்னிடம் ஒப்படைத்துவிட்டு நீ நிம்மதியாக இரு. நீ நினைத்ததெல்லாம் நடப்பதற்கான நாள் வந்துவிட்டது. உன் வாழ்க்கையே மிகவும் மகிழ்ச்சி நிறைந்ததாக மாறப்போகிறது என் செல்வமே. நீ நினைத்த செயல்கள் எதுவுமே நடக்கவில்லை என்பதுதானே உன் மனக்கவலைகளுக்கு முழு காரணமாகவும் இருக்கிறது. காலத்தின் கணக்கு அப்படி இருந்தால் நீ கவலை கொள்ள வேண்டாம். நீ நினைத்த காரியத்தை சிறப்பாய் நடத்தி முடிப்பதற்கு உன்னப்பன் முருகன் உனக்காக ஓடி வந்து விட்டேன். கசப்பான இந்த வேதனை நிறைந்த காலங்கள் எல்லாம் இப்போதே இன்றிரவே முடிவுக்கு வரும். நாளை முதல் எல்லா விஷயங்களும் உனக்கு நல்லதாய் நடக்கும்படி உன் அப்பன் பழனி முருகன் நான் அருள் செய்வேன் என் செல்வமே.
கால் உள்ள போதே கோயிலை கட்டு என்பது போல கையிருக்கும் போதே நீ கும்பிட்டுக்கொள். வாயிருக்கும் போதே உன் அப்பன் முருகன் எனது நாமத்தை சொல்லி புகழ்பாடி துதித்தாலே என் முக்தியின் மூலமாக நீ நல்ல சக்தியை பெறுவாய். கந்தா கடம்பா வேலவா என நீ காலமெல்லாம் மனதால் உச்சரித்தால் உன் காவலுக்கு என் வேலும் உன் கூவலுக்கு என் சேவலும் உன் காவலுக்காக வண்ண மயிலும் சொந்தமாகி பந்தமாகி நீயும் நற்வாழ்க்கையை நற்கதியோடு அடையலாம் என் செல்வமே. நீ தூக்கி எறியப்பட்ட தருணங்களிலெல்லாம், நீ கஷ்டத்தால் வாடி வதங்கும் சமயத்திலெல்லாம் வேதனையையும் சோதனையையும் தாங்கி பிடித்து சரி செய்து உன் வாழ்க்கையில் ஏற்றத்தை கொடுக்க வேண்டும் என்ற எண்ணத்தோடு தான் நான் உன்னை தேடி வந்திருக்கிறேன். இந்த வேலவனின் அருள் உனக்கு இருப்பதால் உன் சறுக்கிய வாழ்க்கையவே இப்போது உயர வைக்கப் போகிறேன். இனி எதற்காகவும் நீ கலங்கவே கூடாது என் செல்வமே. உன்னுடைய இறை நம்பிக்கையும் பக்தியும் இப்போது உன் வாழ்க்கை பாதையை மாற்றக்கூடிய திறவுகோலாக இருக்கப் போகிறது. உன் வாழ்க்கையை வளமாக்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு. துன்பக் கடலில் இருந்து நான் உன்னை கரையேறச் செய்வேன் என் செல்வமே. என் அருளால் இனி உன் வாழ்க்கையில் நீ உயரப் போகிறாய். உன்னுடைய தீய எண்ணங்களாலும் நீ செய்த சில அவசரமாக தவறாக செய்த செயல்களாலும் இத்தனை நாட்களாய் வேதனைக்கு உள்ளாகிறாய். இனிமேல் அதிலிருந்து முழுவதுமாய் நான் உன்னை காத்தருளப் போகிறேன். கனப்பொழுதும் தாமதிக்காமல் உன் அப்பன் பழனி முருகன் என்னை மனதில் நினைத்து கொண்டு என் திருநாமங்களை சொல்லிக்கொண்டே வா. கூடிய விரைவில் உன் வாழ்க்கை வளமும் நலமும் பெறப்போகிறது என் செல்வமே. உறவுகள் என்பதே புரியாத புதிராகவும் விடுகதையாகவும் வாழக்கூடிய இந்த கலியுக காலத்தில் உன்னை தொடரும் துன்பங்கள் எல்லாம் தொடர்கதையாக இருக்கிறதா? தொடர்கதையாக யார் இருந்தாலும் சரி, எது இருந்தாலும் சரி, அத்தனைக்கும் ஒரு முற்றுப்புள்ளி வைத்து நல்வாழ்க்கையை மட்டும் உனக்கு தொடர்கதையாய் அமைத்து கொடுக்கப் போகிறேன். உனது விருப்பங்கள் எதுவுமே நிறைவேறாமல் வேதனையாகவே வாழ்ந்து கொண்டிருக்கும் உன் வாழ்க்கையை நினைத்து நீ கலங்காதே. இனிமேல்தான் பல திருப்பங்கள் உன் வாழ்வில் நாளை முதல் வரப்போகிறது. நீ வணங்கும் இந்த நாயகன் இந்த வேலவனை மட்டும் தினமும் மனதிற்குள் நினைத்து கொண்டாலே போதும். உன் பிரச்சனை எதுவாக இருந்தாலும் அதை பற்றி கவலை கொள்ளாமல் என்னிடம் சொல்லிவிட்டு நீ நிம்மதியாக இரு. அத்தனையையும் சரி செய்து உனக்காக நான் சந்தோஷத்தை கொடுப்பேன் என் செல்வமே. நீயும் பல நாட்களாக என் ஆலயத்திற்கு வர வேண்டும் என நினைக்கிறாய். ஆனால் வருவதற்கு நேரமே இல்லாதது போல ஏதாவது ஒரு தடங்களும் தடையும் வந்து கொண்டே இருக்கிறது. எல்லாம் நான் அறிவேன். நீ ஒரு நொடி நினைத்தால் உனக்காக நானே ஓடோடி உன் இல்லம் வருவதற்கு தயாராகத்தான் இருக்கிறேன். கவலை கொள்ளாதே. உனக்கு பிரச்சனையை கொடுப்பவர்கள் நிறைய பேராக இருக்கலாம். ஆனால் உன்னை நன்றாக வாழ வைத்து உனக்கு சந்தோஷத்தை கொடுக்க உன் அப்பன் முருகன் நான் இருக்கிறேன். என்னை மனதார வழிபடும் உனக்கு உன் கவலைகளை எல்லாம் தீர்த்து வைக்க நான் தயாராகத்தான் இருக்கிறேன்.
அவனின்றி ஓர் அணுவும் அசையாது என்பது போலதான் நான் தூணிலும் துரும்பிலும் இருந்து கொண்டு உன்னை நோக்கி வரும் கெட்ட விஷயங்களையெல்லாம் இனி தள்ளிவிட்டு தகர்க்கப் போகிறேன். எறும்புக்கும் படியளப்பவன் நான் தான், என் அன்பு பிள்ளையான உனக்கும் படியளப்பவன் நான் தான். அப்படி இருக்கும்போது உன் பக்திக்கு மட்டும் பலனையும் பரிசையும் கொடுக்காமலா விட்டு விடுவேன்? இனி எல்லாமே உனக்கான நல்காலமாக மாறப்போகிறது. உனதுக்குள் இருக்கும், உன் மனதிற்குள் குடியிருக்கும் உன் அப்பன் முருகன்தான் உனக்கு முதன்மையான கடவுள் என்பதில் நீ நம்பிக்கையோடு இருக்கும்போது நான் எப்படி உனக்கு கெடுதல் செய்வேன்? அல்லது நல்லது நடக்காமல் தான் விட்டு விடுவேனா என்ன? கடந்த காலமும் எதிர்காலமும் உன் கைவசத்தில் இல்லை. அதனால் இந்த நிஜமான நிகழ்காலத்தில் வாழ பழகு. நான் இருக்கும்போது நீ எதற்காகவும் கலங்க வேண்டாம் என் செல்வமே. என்னை மீறி எதுவும் தவறாக நடக்க நான் விட்டுவிட மாட்டேன். நேற்று நீ என்னிடம் மண்டியிட்டு ஒரு விஷயத்தை வேண்டி கேட்டாய். அதை நிச்சயமாக உனக்கு நிறைவேற்றி தரத்தான் போகிறேன். உன் நெருங்கிய உறவினர் ஒருவர் இப்போது உடல் நலம் சரியில்லாமல் இருப்பதால் அவர் ஆரோக்கியத்தில் நல்ல முன்னேற்றம் வேண்டும் என வருந்தி கேட்டாய்தானே? அவர் கூடிய விரைவில் நலம் பெற்று திரும்புவார். உன்னுடைய பல முக்கியமான பிரச்சனைகளையும் நான் சரியாக கையாண்டு அதற்கு ஒரு முடிவையும் தீர்வையும் தீர்ப்பையும் கொடுக்கப் போகிறேன். இனிமேல் உன் வாழ்க்கைக்கு ஒரு நல்ல வழி கிடைக்கும். உனக்கும் உன் குடும்பத்திற்கும் துணையாக உன் அப்பன் முருகன் நானே இருப்பேன். நிச்சயமாக நீ தைரியமாக உன் வாழ்க்கையை சந்தோஷமாக வாழலாம். என்னிடம் நீ வந்த பிறகு இனி உன் வாழ்க்கையில் பல மாற்றங்கள் வந்து கொண்டேதான் இருக்கும். எதை பற்றியும் யோசிக்காமல் நிம்மதியாய் வாழ்வதற்கான வழிகளை பார். உன் கரங்களை இறுக்கமாக பிடித்து கொண்டிருக்கும் நான் நீ நினைத்ததை விட சந்தோஷமான அற்புதமான வாழ்க்கையை அமைத்துக் கொடுப்பேன். உனக்கென்று ஒரு தனித்திறமை இருக்கிறது தானே? தேவையில்லாமல் மற்றவர் வாழ்க்கையோடு உன்னை நீயே ஒப்பிட்டு தரம் தாழ்த்தி கொள்ளாதே. உனக்கான நல்ல காலம் தொடங்கிவிட்டது. இனி எல்லாமே நல்லதாகவே நடக்கும். om muruga.